கன்னி ராசி அன்பர்கள், பொதுவா கன்னி உங்களை பத்தி சொல்லணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா புதன் உச்சமடையக்கூடிய ராசி கன்னி ராசி. கன்னி ராசியை வந்து பாருங்க, புதன் உச்சமடைகிற ராசி அப்படின்றதுனால கிரியேட்டிவிட்டி அப்படின்றது ரொம்ப ஜாஸ்தி இருக்குங்க. கன்னி பெருசா நிறைய பேச மாட்டாங்க, ஆனா வெரி குட் அப்சர்வர்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஏதாவது ஒரு விஷயம் நம்ம செய்யறோம், நம்ம கொடுக்குறோம், ஒரு டார்கெட் அவங்க கிட்ட கொடுக்குறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து பக்காவா அனலைஸ் பண்ணி அதனோட நதி மூலம் ரிஷி மூலம் ஆராய்ஞ்சி அதனோட அவுட்புட்டை வெளியே கொண்டு வருவாங்க. நிறைய கன்னிராசி அன்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த கிரியேட்டிவிட்டி, அதாவது இயல், இசை, நாடகம், Social Media, இந்த மாதிரி பல கிரியேட்டிவான ஃபீல்டில் ஃபிலிம் இண்டஸ்ட்ரி இதெல்லாம் இருப்பாங்க. அதுக்கும் மேலே வந்து பாருங்க, நிறைய கன்னிராசி அன்பர்கள் இந்த இன்வெஸ்டிகேஷன் குரூப்ஸ்லாம் இருக்கு பார்த்தீங்களா, புலனாய்வு துறை அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுல வந்து இருப்பாங்க. ஆக அவங்க கிட்ட ஒரு கிரைம் சீன் கொடுத்துட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், சிபிசிஐடியில இருப்பாங்க. ஒரு கிரைம் சீன் கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த கிரைம் சீன்ல சின்னோண்டு துருப்பு கிடைக்கும். அந்த துருப்பை வச்சு இது எந்தெந்த விதத்துல இந்த கிரைம் நடந்திருக்கலாம் அப்படின்னு வந்து பாருங்க, ஒரு 10 விஷயத்தை யோசிப்பாங்க. 10 சீன்ஸை கிரியேட் பண்ணி அதை வந்து பாருங்க எதுல நடந்திருக்கும் அப்படின்றத ஆப்பை கொண்டு வந்து அதை வந்து ஒரு சினாரியோவா கிரியேட் பண்ணி ஒரு டிராமாட்டிக்கா அதை எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அந்த மாதிரி வெரி குட் அப்சர்வர்ஸ் இந்த கன்னிராசி அன்பர்கள். அப்படிப்பட்ட கன்னிராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த சனி பயிற்சி எப்படி இருக்கு அப்படின்னா, சனி பகவான் மீனத்துக்கு பயிற்சியாகி இருக்காரு. இந்த மீனத்துக்கு பயிற்சியாகி இருக்க சனி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கண்டக சனியா வராரு. பொதுவா வந்து பாருங்க, இந்த கண்டக சனியா சனி பகவான் வராரு அப்படின் போது ரெண்டு விஷயத்துல நம்ம கவனம் அப்படின்றது வச்சுக்கணும். ஒண்ணு பயணம், இன்னொன்னு ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லலாம். ஆரோக்கியத்துல கவனம் அப்படின்றது நம்ம ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணணும். காரணம் என்ன அப்படின்னா, பொதுவா வந்து பாருங்க, சனியினோட டார்கெட்டடே வந்து ஏரியாஸே என்ன சொல்லணும்னா எலும்பு, முக்கியமா இடுப்புல இருந்து கால் விரல் வரைக்கும் சொல்லுவாங்க. அவர் அதோட விடுறது இல்லைங்க, அவர் தலையில இருந்து கால் வரைக்கும் எல்லா எலும்பையும் அவர் வந்து டார்கெட் பண்ணுவாரு. அதுக்கும் மேல நுரையீரல் சம்பந்தப்பட்ட நோய்களும் சனியினோட ஒரு டார்கெட்டட் ஏரியா அப்படின்னு தான் சொல்லணும். ஆக எலும்பு சார்ந்த நோய்கள் வரும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப நம்ம என்ன பண்ணணும், வெயில் உடம்புல படணும். இப்ப நிறைய பேர் என்ன பண்றாங்க, லேடிஸா இருக்கட்டும் ஜென்ஸா இருக்கட்டும், அதுக்கும் மேல நிறைய டெர்மட்டாலஜி சொல்றாங்க, வீட்டுக்குள்ளேயே இருக்கீங்களா, நான் வீட்டுக்குள்ளேயே இருந்தாலும் 4 முறை சன்ஸ்கிரீன் போட்டுக்கணும் அப்படிங்கிறாங்க. அப்ப வெயிலே படாது, வெயிலே படல அப்படின் போது விட்டமின் டியே கிடைக்காது. அப்ப கால்சியம் ஒரு இம்பாக்டே நம்ம பாடியில இருக்காது. அப்ப எலும்பு சார்ந்த நோய்கள் வர்றதுக்கு சனி பகவான் ரொம்ப ஈஸியா வந்து அவரோட டார்கெட் அச்சீவ் பண்ணிடுவாரு அப்படின்னு சொல்லலாம். ஆக எலும்பு சார்ந்த நோய்கள் வரும். அதனால கொஞ்சம் சுண்ணாம்பு சத்து நிறைஞ்ச உணவு, வெயில்ல உட்கார்றது, நல்ல ஆரோக்கியமான உணவு அப்படின்றது ஃபோக்கஸ் பண்ணுங்க. ரெண்டாவது, இது மட்டும் தானே, வேற ஆல்ரெடி எங்களுக்கு வந்து பாருங்க சக்கரை இருக்கு, பிபி இருக்கு அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் அதிகப்படுத்தி விடுவார். அதனால சாப்பாடு ஃபோக்கஸ் அப்படின்றது பண்ணிக்கோங்க. ரெண்டாவது பயணம், பயணத்தில் கவனம் அப்படின்னு சொன்னேன். அப்படின்னா என்ன அப்படின்னா, சனி பகவான் கண்டக சனியா வரும்போது ஒரு பயணத்துல சின்ன ஒரு இடையூறுகள், ஒரு ஆக்சிடென்ட்ஸ், அந்த ஆக்சிடென்ட்ஸ்னால நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10 நாள் உட்கார்றது, ஒரு காலில் வந்து ஒரு ஃப்ராக்சர் ஆகுறது, ஒரு ராடு வைக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. அப்ப நீங்க பயணம் பண்றீங்க அப்படின்னா பயணம் பண்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்க ஒரு வழிபாடு பண்ணிட்டு பயணம் பண்ணணும். அப்ப வழிபாடு பண்ணிட்டு பயணம் பண்ணணும் அப்படின்னும் போது எந்த வழிபாடு அதி உத்தமமான வழிபாடா இருக்கும் அப்படின்னா பரமேஸ்வரனோட கோளறு பதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. வேயுறு தோழிபகன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் அப்படின்ற மாதிரி அந்த மந்திரம், அந்த பதிகம் ஆரம்பிக்குங்க. இந்த பதிகத்தை நம்ம தினந்தோறும் பாராயணம் பண்ணிட்டு நம்ம வேலைக்கு போறோம், இல்ல நாங்க எங்கேயோ வெளியே போறோம், வெளிநாட்டுக்கு. இப்போ வந்து பாருங்க, கண்டக சனியும் போது நிறைய தொழில் ரீதியான பயணங்கள் அப்படின்றது வரும். குடும்ப ரீதியான பயணங்கள், அதாவது அபிஷியலி வந்து உங்களை எங்கேயோ வெளியே அனுப்புறாங்க, நீங்க பயணம் பண்ணிட்டு அந்த டார்கெட்டை ரீச் பண்ற ஒரு சுச்சுவேஷன் ஏற்படும். அதுக்கும் மேல குடும்ப ரீதியா நாங்க வந்து ஜாலியா டூர் போறோங்க, வெளியே போறோம், அங்க போறோம் அப்படின்லாம் நிறைய போறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி எல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்ப அந்த பயணத்தும் போது சனி பகவான் காத்துட்டு இருப்பார், நீங்க எப்ப பயணம் போக போறீங்க அப்படின்னு. அப்ப அவர் வந்து ஒரு பிரேக் வைக்க பார்ப்பார். அப்ப நீங்க போறீங்க அப்படின்னும் போது கோளறு பதிகம் பாராயணம் பண்ணிட்டு போறது அதி உத்தமமான பலன்களை கொடுக்கும். கோளறு பதிகம் பாராயணம் என்ன மாதிரி பலன்களை கொடுக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாள் நாளையும் கோள் நாளையும் நட்சத்திரங்களாலையும் அங்காளிகள்னாலும் பங்காளிகள்னாலையும் சொந்தங்கள்னாலையும் பந்தங்கள்னாலையும் நிறைய பேருனோட பார்வையினாலும் திருஷ்டி ஓம்பல்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அதனால வரக்கூடிய பாதிப்பை கூட வந்து பாத்தீங்கன்னா கோளறு பதிகம் என்டையர்லி எரேஸ் பண்ணிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக இது நான் சொல்லல, திருஞான சம்பந்தரும் சொல்லியிருக்காரு, நாவுக்கரசரும் சொல்லியிருக்காங்க. ஆக இதை பாராயணம் பண்ணிட்டு போறோம் அப்படின்னும் போது இது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த மாதிரி பிரச்சனைகள் வராம பாதுகாக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த ரெண்டு விஷயம். அதுக்கு அடுத்து சனி பகவான் கண்டக சனியா இருந்து அவரோட பார்வை இருக்கு பாத்தீங்களா, அவர் வந்து ஜென்மத்தை பாக்குறார், லக்னத்தை பாக்குறார். லக்னத்தை பாக்குறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, கன்னி ரொம்ப வந்து ரொம்ப எந்துவா இருக்கக்கூடியவங்க, நல்லா உழைக்கக்கூடியவங்க, ஒரு ஸ்லக்கிஷ்னஸ் அப்படின்னு வரும். ஸ்லக்கிஷ்னஸ்னா என்னன்னா மந்த நிலை, மனதளவிலும் உடல் அளவிலும் மந்த நிலை அப்படின்றத சனி பகவான் ஏற்படுத்துவார். பொதுவாகவே சனிக்கு ஒரு பேர் உண்டுங்க, மந்தன், முடவன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக அவரோட பார்வை நம்மளோட சுயஸ்தானத்துல இருக்கிறதுனால, லக்னத்துல இருக்கிறதுனால அவர் என்ன பண்ணுவாரு அப்படின்னா ஒரு மந்த நிலையை ஏற்படுத்துவார். ஓடி ஓடி வேலை செஞ்சவங்களுக்கு நம்மளுக்கு என்னவோ தெரியலப்பா, உட்காந்துட்டு இருந்தா நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி இருக்கு, மைண்ட் வந்து ஃப்ரீயா இருக்க மாட்டேங்குது, நம்ம வேலை செய்யற அளவுக்கு மைண்ட் ஃப்ரீ இல்லை, ஆனா சும்மா உட்காந்துட்டு டிவி பார்த்தா எனக்கு நல்லா இருக்கு, அந்த மாதிரி ஒரு மந்தத்தை ஏற்படுத்துவார். ஆக நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும், சனி பகவான் ஜென்மத்தை பாக்குறதுனால நம்மளுக்கு மந்த நிலையை ஏற்படுத்துவாரு, அவரை ஜெயிக்க விடக்கூடாது, நம்ம ஓடணும் அப்படின்னு ஓடிட்டே இருக்கணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. இது சனி பகவான் ஒன்னாம் பாவத்தை பாக்குறதுனால. அதுக்கடுத்து சனி பகவான் நாலாம் பாவத்தை பாக்குறார், சுக தாயார் ஸ்தானத்தை பாக்குறதுனால நம்ம கன்னிராசி அன்பர்களோட தாயாருக்கு உடல்நல ஆரோக்கிய குறைபாடு அப்படின்றது வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட ஒரு கம்ஃபர்ட் ஜோனை விட்டுட்டு ஓடி ஓடி உழைக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷனை ஏற்படுத்துவார். இது நாலாம் பாவத்தை பாக்குறதுனால. சனி பகவான் ஒன்பதாம் பாவத்தை பாக்குறாரு, அதாவது பாக்கியஸ்தானத்தை சனி பகவான் பாக்குறதுனால நம்ம வந்து பாருங்க 1000 ரூபாய்க்கு உழைக்கிறோம், அட விடுங்க 100 ரூபாய்க்கு உழைக்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கு 50 ரூபாய் தான் கையில வருமானம் வரும். அப்ப நம்மளுக்கு 100 ரூபாய் வந்து நம்மளுக்கு வரணும் அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும், 200 ரூபாய்க்கு உழைக்கணும். அப்பதான் 100 ரூபாய் வருமானம் வரும். இப்ப இதை பார்த்துட்டு இருக்கவங்க கேட்பீங்க, ஏங்க நாங்க கன்னி தான், நாங்க 200 ரூபாய்க்கு உழைச்சாதான் 100 ரூபாய் வருமானம் வரும் அப்படின்னா அந்த 100 ரூபாய் உழைப்பு வீணா போயிடுமே, ஐயோ என்ன பண்றது? அதெல்லாம் வருத்தப்படாதீங்க. அதுக்கு உழைக்காமே நான் சும்மா இருப்பனே, அதெல்லாம் வருத்தப்படாதீங்க. காரணம் என்ன அப்படின்னா, பொதுவா ஒரு சில விஷயங்கள் வீணாவே ஆகிறது இல்லைங்க. என்ன எது எது அப்படின்னா, நம்ம செய்யற முயற்சி, நம்மளோட உழைப்பு, நம்மளோட இறை வழிபாடு என்னைக்குமே வீணாகாது. நம்ம செய்யற உழைப்பு என்ன ஆகும் அப்படின்னா, அது வந்து நம்மளுக்கு அனுபவமா இருக்கும். அனுபவமா இருந்து நம்மளுக்கு நேரமும் காலமும் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் நாளும் கோளும் நட்சத்திரங்களும் நல்லா ஆகும் போது இந்த அனுபவம் நம்மள வந்து பாத்தீங்கன்னா பன்மடங்கு உயர்த்தும். ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பாத்தீங்களா, பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங்கா இருந்தா தான் பில்டிங் ஸ்ட்ராங்கா இருக்க முடியும். அந்த பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங்கா இருக்கிறதுக்கு நம்மளோட அனுபவம் தான் உதவும், நம்மளோட உழைப்பு தான் உதவும். ஆக வீணா போதே நினைச்சு உழைக்காம இருக்கிறது முட்டாள்தனம். அது வீணாகிறதுல நம்மளோட அனுபவமா நம்ம மூளையில ஸ்டோர் ஆகுது அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? ஆக கன்னிராசி அன்பர்கள் பார்வையினால வரக்கூடிய விஷயங்கள் நம்ம சொல்லிட்டோம். அதுக்கடுத்து குரு பகவான் 10ஆம் பாவம், தொழில் ஸ்தானத்துல குரு பகவான் மார்ச் 14 வந்து பாத்தீங்கன்னா குரு பெயர்ச்சி இல்லைங்களா, அவர் தொழில் ஸ்தானத்துல வராரு. அதுக்கப்புறம் ராகு கேது மார்ச் 18 6 12 வராங்க. இதெல்லாம் ஒரு பெரிய இம்பாக்டை ஏற்படுத்துமா அப்படின்னா, இந்த கண்டக சனியும் போது நிறைய பேருக்கு லவ் வரும். லவ் வந்து பாருங்க, நம்மளுக்கு அக்செப்டபிளான லவ்வா இருக்காது, ஏத்துக்க முடியாத ஒரு காதலா இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள பிளஸ் மைனஸ், நிறைய மைனஸ், கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்ப பிளஸ். பொதுவாக ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, ஊடலும் கூடலும் இல்லாத வாழ்க்கையும் ஒரு வாழ்க்கையா அப்படின்னு நம்ம முன்னோர்கள் கேட்க தான் செய்வாங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா கூடல் கம்மியாகவும் ஊடல் கொஞ்சம் தூக்கலாவும் இருக்கும். அது வந்து நம்ம ஓவர் கம் பண்ணணும் அப்படின்னா டிரான்ஸ்பரன்சி அப்படின்றது வச்சுக்கோங்க. எது செஞ்சாலும் ஒய்ஃப் கிட்ட சொல்லிட்டு செய்யுங்க, எது செஞ்சாலும் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லிட்டு செய்யுங்க. அப்ப நம்மளுக்கு வந்து பிரச்சனை அப்படின்றது வராது. சரி, இப்ப நம்ம கன்னி ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி என்னென்ன மாதிரி பிரதிபலன்களை கொடுக்க போகுது சொல்லிட்டோம். சரி, இப்ப நம்ம பரிகாரம் அப்படின்னு ஒண்ணு சொல்லுவோம் பாத்தீங்களா, அந்த மாதிரி கன்னிக்கு என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படின்னா எள் சாதம் தானம் கொடுக்கறது. இப்ப வந்து பாருங்க, எள் சாதம் கோயில்ல போய் நம்ம தானம் கொடுத்தா யாருமே வாங்க மாட்டேங்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா, எள் சாதம் நம்ம தானம் கொடுக்கும்போது ஏதோ அவங்களுக்கு பிடிச்சிருக்க சனி நம்மளுக்கு வந்து பிடிச்சி போற மாதிரி அவங்க ஃபீல் பண்றாங்க. அது உண்மை கிடையாது. சனி பகவான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீதிமான், ஈஸ்வர பதவி பெற்ற ஒரே கிரகம். யார் யாரை எப்பப்ப எப்படி எப்படி பிடிக்கணும், யார் யாருக்கு எப்பப்ப என்னென்ன பிரச்சனைகள் கொடுக்கணுமோ அதை மட்டும்தான் அவர் செய்வார். அவங்க கிட்ட இருந்து எள் சாதம் வாங்குறதுனால அவங்கள விட்டுட்டு நம்ம கிட்ட வந்து பிடிச்சிக்க மாட்டாரு. இருந்தாலும் நம்ம இந்த மாதிரி எத்தனையோ பதிவுகள்ல எத்தனையோ கருத்துக்கள், நம்ம உண்மை சம்பவங்கள், அதாவது ஆன்மீக ரீதியா பல உண்மைகளை சொன்னாலும் மக்களுக்கு அதை ஏத்துக்கிறதுக்கு மனசு இல்லை. அப்ப நீங்க என்ன பண்ணுங்க, கன்னிராசி அன்பர்கள் கண்டக சனியை கொஞ்சம் சாந்திப்படுத்துறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, புளியோதரை, புளி சாதம் செய்யும் போது அதுல வந்து பாத்தீங்கன்னா தனியா எள்ளெல்லாம் வறுத்து கொட்டுறது இருக்கு இல்லைங்களா. அப்ப அந்த எள்ளு, கருப்பு எள்ளுவை கொஞ்சம் வறுத்து தூள் பண்ணி கொஞ்சம் தூக்கலா நீங்க போட்டு கொஞ்சம் காரமா புளியோதரை செஞ்சு நீங்க வீட்லயே வந்து பாத்தீங்கன்னா நிவேதனம் பண்ணிட்டும் கொடுக்கலாம். ஏன்னா இப்ப கோயிலெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இத்தனை ஆயிரம் கட்டுங்க, நாங்க நிவேதனம் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்றாங்க. வசதி இருக்கவங்க கட்ட முடியும், வசதி இல்லாதவங்க என்ன பண்ண முடியும்? நீங்க வீட்லயே ஒரு அரை கிலோ அரிசி நீங்க புளியோதரையை செஞ்சு பக்கத்துல இருக்க ஈசன் கோயில்ல போயிட்டு வரக்கூடிய பக்தர்களுக்கு முடியும் அப்படின்னா பெரிய தட்டுல கொடுங்க, முடியாது அப்படின்னா சின்ன தொன்னையில கொடுங்க. உங்களால எத்தனை பேருக்கு கொடுக்க முடியுமோ கொடுங்க. இது என்ன நாளுங்க கொடுக்கலாம் அப்படின்னா உங்களுக்கு எந்த நாள் முடியுதோ கொடுங்க. பிரதோஷ தண்ணி கொடுக்கறது விசேஷம். பிரதோஷம், மாத சிவராத்திரி, ஓகேங்களா, மாத பிறப்பு, சோமவாரம், அதாவது திங்கக்கிழமை, இந்த நாள்கள்ல கொடுக்கறது விசேஷம். அமாவாசை, பௌர்ணமி, உங்களுக்கு என்னைக்கு சாத்தியமோ அன்னைக்கு நீங்க கொடுக்குறீங்க அப்படின்னும் போது வந்து பாத்தீங்கன்னா இந்த கண்டக சனியினால ஏற்படக்கூடிய அத்துணை பாதிப்புகளும் நீங்க பெற்று ஒரு சந்தோஷமான வாழ்க்கை, அதாவது சந்தோஷமான காலகட்டமா இந்த 2.5 வருட காலகட்டம் அமையும். வாழ்த்துக்கள்.